எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Joe Poultry Farmல பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வீடியோ. ஏற்கனவே இந்த கேஜ் நான் எப்படி மேக் பண்ணேன் அப்படின்றத ஒரு வீடியோவில் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதை பார்க்காதவங்க இந்த கேஜ் எப்படி மேக் பண்ணேன்றதை போய் பாருங்கள். உங்களுக்கு கோழி குஞ்சு வளர்க்குறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எனக்கு ஒரு ஐடியா, இதில் மிஞ்சி போனால் ஒரு 100 or 150 chicks தான் வளர்க்க முடியும். இப்போ என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். இதே மாதிரி இன்னொன்று செஞ்சோம்னா ஸ்பேஸை ரொம்ப ஆக்குப்பை பண்ணிவிடும் பார்த்துங்க. நமக்கு மாடியில் கொஞ்சம் இடம்தான். சரி, திடீர்னு ஒரு ஐடியா கிளிக் ஆனிச்சு. அதை தான் இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது இந்த 200 சிக்ஸு வளர்க்கக்கூடிய இந்த சாதாரண ப்ரூடர் கேஜை 400 சிக்ஸ் வளர்க்கக்கூடிய ஒரு பெரிய ப்ரூடர் கேஜாக நம்ம மாற்ற போகிறோம். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட ஹைட்டை முதல்ல குறைக்கணும். ஏன்னா நம்ம மேலே பார்த்தீங்கன்னா அந்த டாப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாப்பில் உள்ள ஃப்ரேமில் தான் இன்னொரு ஃப்ளோர் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதனால் இதோட ஹைட்டை நம்ம முதல்ல குறைக்கணும். ஸோ அது ஹைட்டை குறைக்கணுன்றதுக்காக தான் ஏற்கனவே நம்ம டேக் பண்ணி வச்சுருந்த டேகெல்லாம் கட் பண்ணி நம்ம மெஸ்ஸை சுற்றி ஒரே ஹைட்டுக்கு, இப்போ கையை வச்சு மார்க் பண்ணேன் பார்த்தீங்களா, ஒரே ஹைட்டுக்கு பெண்ட் பண்ணி இதோட ஹைட்டை குறைக்கிறோம். இதோட ஹைட்டை குறைச்சோன்னா பேலன்ஸ் வந்து நெட்டு இருக்கும் உங்களுக்கு. அந்த நெட்டை நீங்கள் என்ன பண்ணணுன்னா இழுத்து டேக் வச்சு டாப்பை கவர் பண்ணிக்கலாம். எக்ஸஸாக இருக்கிறத நீங்கள் வெட்டி எடுத்துடலாம். இப்போ டாப்பை அதை கவர் பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்கலாம், எதுக்கு நீங்கள் அதை ஹைட்டை குறைக்கிறீங்க, பேசாமல் அப்படியே அந்த இதில் டாப்லேயே நீங்கள் பேஸ்மெண்ட்டை வச்சு பண்ணிடலாமே அப்படின்னு. இல்லைங்க, இந்த கேப் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மேலே ஃப்ளோரில் இருக்க சிக்ஸுங்கெல்லாம் தன்னோட எச்சத்தை போடும்போது கீழ் ஃப்ளோரில் இருக்க சிக்ஸுங்க மேலே அது போய் விழுகும். இதனால் ரொம்ப சானிடேஷன் ப்ராப்ளம் இருக்கும், அம்மோனியா ஃபார்ம் ஆகும், சிக்ஸோட ஹெல்த் வந்து ரொம்ப பாதிக்கப்படும், சீக்கிரம் மார்ட்டாலிட்டி ஆகிடும். ஸோ அதுக்காக தான் இந்த கேப்பு. இந்த கேப் எதுக்குன்னா, இந்த கேப்பில் நம்ம நியூஸ் பேப்பர் வச்சுருவோம். ஸோ நியூஸ் பேப்பர் சும்மா வைக்க மாட்டோம். நம்ம ஃப்ளெக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏதாவது விசேஷங்களுக்கு அடிப்போம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளெக்ஸை ஒரு லேயர் அது ஃபஸ்ட்டு அது மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே தான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஃப்ளெக்ஸ் வைக்க போகிறோம், சாரி நியூஸ் பேப்பர் வைக்க போகிறோம். இப்போ ஃப்ளெக்ஸை ஏன் ஃபஸ்ட்டு போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உள்ளுக்க இது வந்து ப்ரூடர் கேஜு, இது உள்ளுக்க பல்ப் எரியும், எனி டைமும் பல்ப் எரியும். ஸோ அப்படி எரியும் போது அதோட ஹீட் வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து நியூஸ் பேப்பரில் பட்டு பட்டு நியூஸ் பேப்பர் பேர்ன் ஆக சான்சஸ் இருக்குது, அது டேஞ்சர். ஸோ அதனால் என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு டாப்பில் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லேயர் வந்து ஃப்ளெக்ஸை போட்டுடுறோம். ஃப்ளெக்ஸை போடுறதுனால இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. இந்த ஃப்ளெக்ஸ் என்ன பண்ணுன்னா ஹீட்டை வெளியில் விடாது, ரிலீஸ் பண்ணாது, ஹீட்டு உள்ளேயே ஸ்டே இருக்கும் ரொம்ப நேரம். பல்பும் நமக்கு வந்து அதிகமாக எரியாது. ஏற்கனவே நம்ம பல்பு வந்து ஆட்டோமேட்டிக் தெர்மோஸ்டாட்ஸை செட் பண்ணி தான் போட்டிருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லெல்லாம் அதிகம் ஆகாது ப்ரூடிங்க்கு. சர்டன் டெம்ப்ரேச்சர் நான் செட் பண்ணி வச்சுருக்க டெம்ப்ரேச்சர் வந்து ரீச் ஆயிடுச்சுன்னா பல்பை தன்னால் வந்து ஆஃப் பண்ணிடும். அந்த மாதிரியான சர்க்கியூட்டை நான் வந்து இந்த 2 கேஜிலையும் போடலான்னு பிளானில் இருக்கேன். ஸோ இதுதான் இப்போ பார்த்தீங்கல்ல, இதுதான் finishing stage. So first floor இப்படி இருக்கணும். செகண்ட் ஃப்ளோருக்கு இடையில கொஞ்சம் கேப்பு தெரியுதா உங்களுக்கு? ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு கீழே வந்து நீங்கள் நியூஸ் பேப்பர் போட்டுக்கலாம், இல்லை அஸ் யூஷுவலாக அது கீழே விழுந்து நீங்கள் பெருக்கி மண் வச்சு அது மேலே விழுந்து பெருக்கி எடுத்தாலும் சரி. இதுதான் கேஜு. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா 5 ஃபீட்டு, பிரெத்து வந்து 2 ஃபீட்டு, ஹைட்டும் 2 ஃபீட்டு வச்சுருந்தேன். ஆமாம், அதில் தான் இப்போ நம்ம குறைச்சிருக்குறோம், 1.5 ஃபீட்டாக குறைச்சி வச்சுருக்கோம். இது சிக்ஸு. இப்போ இந்த சிக்ஸை நம்ம இதோட கேஜை வந்து நம்ம ஹைட்டு குறைச்சிட்டோங்கிறதுனால வந்து கோழி குஞ்சுகளுக்கு டிஸ்டர்பாக இருக்காதா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த கேஜிலேயே அப் டு 2.5 மந்த்ஸ் வரைக்கும், இல்லைன்னா அப் டு 3 மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் இந்த கேஜிலேயே உங்கள் சிக்ஸை நீங்கள் வளர்க்கலாம். ஆமாம், இப்போ பாருங்கள் அடுத்த ஃப்ளோர் ரெடி ஆகுது. ஏன்னா நான் பகலில் வந்து ஷூட் பண்ண முடியலை, வெயில் பயங்கரமாக இருக்கனால ஈவினிங் தான் வேலையை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ஈவினிங் ஆரம்பித்ததுனால கொஞ்சம் ஷூட்டில் பிளர் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆமாம், முடிஞ்ச அளவு தெளிவாக நான் காமிச்சிருக்கேன். ஸோ மேலே வந்து ஒரு ஃப்ளோர் ரெடி பண்ணணுன்னா அப்படியே நீங்கள் வலையை போட்டிங்கன்னா அந்த க்ரீன் மெஸ் வந்து தொங்கிரும் சிக்ஸோட வெயிட்னால். செம கீழே நம்ம எப்படி ஃப்ளோரிங் ரெடி பண்ணியிருக்கோமோ அதே மாதிரியே பழைய இரும்பு கடையிலேருந்து சின்ன சின்ன கம்பிகளெல்லாம் வாங்கிட்டு வந்து, இருக்கிறதுலே ரொம்ப கம்மி சைஸ் 6 mm கம்பின்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த கம்பிகளை வாங்கிட்டு வந்து ஏற்கனவே வந்து 8 mm கம்பி இருக்குது மேலே. ஸோ அதுக்கு பேரலாக நம்ம இப்படி வச்சு அதையும் டேக்கில் தான் கட்டுறோம். ஒன்றும் இந்த கயிறு கட்டுறது, இந்த கம்பி கட்டுறது இதெல்லாம் பெயின்ஃபுல்லான ரிஸ்கி ப்ராசஸ்லாம் கிடையாது. டேக் வாங்கிக்கோங்க, ஒரு பாக்கெட் வந்து 30 to 40 rupees வரும்.
ஸோ இந்த டேக்கை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே நீங்கள் ஃப்ளோருக்கு ஏற்ற மாதிரி நாட் பண்ணிடலாம், ஈஸியாகவும் முடிஞ்சிடும். சுருக்கு மாதிரி தான் அந்த டேகு. ஸோ இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெடி ஆனோடனே இது மேலே என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட்டுக்கு உண்டான அந்த க்ரீன் மெஸ்ஸை நம்ம வைக்கிறோம். ஆமாம், இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ சைட்லேயும் போடணும் உங்களுக்கு, வெர்டிக்கலாக மட்டும் இல்லை ஹரிசாண்டலாகவும் உங்களுக்கு கம்பி போட்டிருக்கணும். அப்படி போட்டால் தான் அதை சிக்ஸோட வந்து வெயிட்டை தாங்கும் அது. ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா பேஸ்மெண்ட்டுக்கு வலை நான் வாங்கி வச்சுருந்த வலை, அந்த வலையை வந்து அந்த எண்டில் டேக் போட்டு டைட் பண்ணியாச்சு. எந்த விதமான ஸ்ட்ரிங்க்கும் இல்லாமல் டேக் பண்ணிவிட்டு எடுத்து கீழே விட்டாச்சு. இப்போது அதுக்கு நம்ம சைஸ் தகுந்த மாதிரி கட்டரை வச்சு கட் பண்ணுறோம். இது கட் பண்ணிவிட்டு தென் நீங்கள் வந்து சுருக்கம் இல்லாமல் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு டேக்காக அங்கங்கே வச்சு நீங்கள் வந்து நாட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து டேக் உங்களுக்கு ஸ்ட்ராங், ஒரு பிரச்சனையும் இருக்காது. சப்போஸ் டேக் வந்து கட் ஆயிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வேறு டேக்கை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. அது அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து டேக் கட் ஆகாது, அட்லீஸ்ட் ஒரு 1 இயராவது வரும். ஆமாம், இப்போது எக்ஸஸாக இருக்க வலையை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். ஆமாம், இதுக்கப்புறம் நீங்கள் வந்து சைடில் கவர் பண்ண போகிறீங்க. அதுக்கும் நீங்கள் வலை வாங்கிக்கணும். இந்த க்ரீன் மெஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான் வரும். நீங்கள் பெரிய கடைகளில் போய் வாங்குங்க, சின்ன சின்ன கடைகளில் வாங்கினீங்கன்னா ரொம்ப விலை சொல்லுவாங்க. ஆமாம், இதோட விலையே 10 ருபீஸ் தான் ஒரு ஸ்கொயர் ஃபீட். வெளியில் எங்கேயும் அதிகமாக வாங்கி ஏமாந்துடாதீங்க. ஸோ இது இந்த பேஸ்மெண்ட் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறோன்னா, ஏற்கனவே நான் டேக் போடாமல் வச்சுருந்தேன் கம்பிகளில். அது இந்த மெஸ்ஸோடு சேர்த்து டேக் போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் போடாமல் வச்சுருந்தேன். அந்த வேலையை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படி டேக் போட்டு கட் பண்ணோம் அப்படின்றத பாருங்கள். ஸோ பேஸ்மெண்ட் முடிஞ்சுது, நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெடி பண்ணுறோம். ஒரு ஃப்ளோர் முடிஞ்சிச்சு, கேப் வச்சுருக்கோம். கேப் முடிஞ்சிட்டு அடுத்த ஃப்ளோருக்கு பேஸ்மெண்ட் ரெடி ஆயிடுச்சு. இதில் எவ்வளோ சிக்ஸ் ஏற்றுனாலும் உங்களுக்கு இனி வெயிட்டு தாங்கும். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, கீழே எந்த அளவு ஹைட் வச்சுருக்கீங்களோ அதே அளவு ஹைட்டுக்கு நீங்கள் மேலேயும் வச்சுக்கணும். அப்போ தான் பார்க்க யூனிஃபார்மிட்டியாக அழகாக இருக்கும். ஸோ எக்ஸஸாக இருக்குது, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா அதை அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நம்ம எப்படி ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு கீழே பண்ணோம் அதே மாதிரியே மேலே உள்ள ஃப்ளோருக்கும் பாருங்கள், ஃபோல்டு பண்ணி ஃபினிஷிங் ஸ்டேஜ் எப்படி இருக்குது பாருங்கள் அழகாக. இதுக்கு மேலே இதில் நம்ம வந்து டோரு தான் வைக்கணும். இப்போ கீழே உள்ள கேஜுக்கு வந்து 2 டோர் வைக்கலான் இருக்கேன். மேலே உள்ள கேஜுக்கு ஒரே டோராக வச்சுருவோம் அப்படின்னு இருக்கேன். அந்த கேப்பெல்லாம் இப்போ ஃபில் பண்ணிவிடுவேன். ஆமாம், வலைகளை வச்சு நம்ம அதை ஃபில் பண்ணும்போது ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ டோர் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
இந்த கேப் இருக்கணும். இந்த கேப் இருந்தால் தான் உங்களுக்கு சானிடேஷன், வென்டிலேஷன் இதெல்லாம் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் ஏரியாவில் இந்த கேஜை வச்சு நீங்கள் ப்ரூடிங் போட்டு பண்ண முடியாது. எப்போவுமே நீங்கள் சிக்ஸ் வளர்க்க போகிறீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு கவர்டு ரூம், 4 பக்கமும் வாலால் கவர் பண்ணப்பட்ட ஒரு ரூம்குள்ளே தான் நீங்கள் ப்ரூடிங் செட்டப்பை வைக்கணும். நம்ம வந்து கூரையெல்லாம் அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது நமக்கு சூட்டபுளான பிளேஸ், நல்லா கூலிங்காகவும் இருக்கும். ஸோ அதில் தான் வைக்கணும். அது எப்படி நான் கவர் பண்ணுறேங்கிறத பின்னால் நீங்கள் பாருங்கள். இப்போ டோர் மேக்கிங் பாருங்கள். ஸோ டோருக்கு உங்களுக்கு எந்த சைஸ் டோரு வேணுமோ, எந்த அளவுக்கு மெஸ்ஸை கட் பண்ணிவிட்டு இதில் இந்த சின்ன கம்பிகள், இந்த பார்க்கனா க்ரீனாக பிளாஸ்டிக்கில் மோல்டாகி கம்பி வருது, க்ரீன் கலர் பிளாஸ்டிக் மோல்டட் கம்பியே வருது. ஸோ அதை வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த அதுலேயே நான் வந்து எக்ஸஸாக வெட்டி நீட்டிகிட்டு இருந்த கம்பியெல்லாம் ஃபோல்டு பண்ணி வச்சுட்டேன். அது ஹோல்டு பண்ணி பிடிச்சிக்கிற மாதிரி. இது மாதிரி ஒரு 3 டோர் நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இது கொஞ்சம் டோர் செய்கிறது கொஞ்சம் எக்ஸஸாக ப்ராசஸ் ஆகும். இது ஈஸியாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். டோரை எங்கே வேணுமோ அந்த இடத்துல வச்சு டேக் பண்ணிடுங்க. டேக் பண்ணிவிட்டு டோரை காட்டிலும் உங்களோட ஓப்பன் ஏரியா, கேஜில் இருக்க ஓப்பன் ஏரியா சின்னமாக இருக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சின்னமாக இருக்குன்னு, டோரோட சின்னமாக இருக்குது பாருங்கள். அப்போ தான் நீங்கள் லாக் பண்ண முடியும். லாக்கிங் சிஸ்டமும் ரொம்ப சிம்பிள். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ரூம்குள்ளே தான் வச்சுருக்கோம், பூட்டெல்லாம் போட வேணாம் இதுக்கு. ஸோ சிம்பிளாக நீங்கள் துணி காய போடுற கிளிப்பை வச்சு ஈஸியாக லாக் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவை சிக்ஸு வந்து எதுவும் வெளியில் வந்துடக்கூடாது. அட் the same time பூனை இந்த மாதிரி ப்ரிடியேட்டர்ஸ்லாம் போய் சிக்ஸை வந்து கில் பண்ணிடக்கூடாது. அதுக்காகவும் நம்ம என்ன பண்ணுறோம், சும்மா ஒரு இந்த பாதுகாப்பு போதும், this is enough. ஆமாம். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, இது மேலே வந்து நான் ஒரு டோர் தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இந்த ஒரு டோர்லேயே நீங்கள் வந்து உள்ளுக்கு எல்லா இடமும் உங்கள் கை போகும். நீங்கள் சிக்ஸை பிடிக்கணுன்னா ஈஸியாக பிடிச்சிக்கலாம், அதை பற்றி உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் கீழே வந்து 2 டோர் வச்சுருக்கேன். ஏன்னா சென்டரில் ஒரு கம்பி வருது. ஸோ மேலே வந்து அந்த கம்பி கிடையாது, கீழே அந்த கம்பி வருது. இப்போ பாருங்கள், நம்மளோட ஆட்டோமேட்டிக் சர்க்கியூட் இது. டெம்பரேச்சர் ரீச் ஆனால் அதுவே ஆஃப் ஆகும். ரெண்டு பக்கம் 100 வாட்ஸ் பல்பு. சோனாலி கோழி குஞ்சுகள் இது, 1 டேஸ் குஞ்சு. ஆமாம், இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக மேலே பாருங்கள், ஒரு உள்ளன் பிளாங்கெட் போட்டிருக்கேன்னா பழசு நம்ம வீட்டில் இருந்தது ஒன்று. இது ஹீட்டை வந்து வெளியில் விடாது. அடுத்து வந்து கீழே பாருங்கள், செகண்ட் லேயரில் ஃப்ளெக்ஸு போட்டிருப்பேன். அது மேலே வந்து பேப்பரும் போட்டிருக்கேன் பாருங்கள், 2 லேயர் போட்டிருக்கேன். ஆமாம், கீழ் ஃப்ளோரில் அப்படியே விட்டுட்டேன், தெரியுதா? பேப்பர் போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் ஃப்ளெக்ஸை எடுக்க வேண்டாம், ஃப்ளெக்ஸுக்கு மேலே உள்ள பேப்பரை எடுத்து டஸ்ட்பினில் போட்டு புது பேப்பரை போட்டுக்கலாம். அப்போ பாருங்கள், டெம்பரேச்சர் கட் ஆயிடுச்சு.
அதில் நீங்கள் ஒரு 100 குஞ்சு வச்சுக்கலாம். ஸோ நம்மகிட்ட இதுதான் நம்மளோட ப்ரூடிங் செட்டப்பு. பண்ணுனா இது மாதிரி பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா குஞ்சுகளையும் இழப்பில்லாமல் காப்பாற்றலாம். கேஜ் உள்ளே எப்போவுமே ஒரு 2 வாட்டர் ஃபீடர்ஸாவது உள்ளே இருக்கணும். ஆமாம், 2 ஃபாடர் ஃபீடர்ஸும் உள்ளே இருக்கணும். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.